Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபியோட வந்திருக்கோன்னா, சோயா சங்க்ஸை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷோட தாங்க வந்திருக்கோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க நம்ம செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நம்ம சோயா சங்க்ஸை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். அது நல்லா ஊறி வந்ததும் ஒரு பவுலில் மாற்றிட்டு அதில் நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கணும். அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் சால்ட், ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மிக்சர் எதுக்காகனா நல்லா ஜூஸியாக இருக்குங்க. இது பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் ஊற வச்சிடணும். அப்போ தான் டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணுறது. இது நல்லா ஊற வச்சதும் நம்ம வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் பொரிஞ்சதும் நம்ம ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம நல்லாவே வதக்கிக்கணும். இதை நான் நான் வெங்காயத்தை குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரியே நீங்கள் கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லாவே இருக்கும். நல்லா வதங்கி மிக்ஸ் ஆகிடும். நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். இப்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல்லும் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கணும். நல்லா நல்லா பொன்னிறமாக இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். அடி பிடிக்காமல் நல்லா இதை வதக்கிக்கணும். வதக்கினதும் நான் ஒரு பச்சை மிளகா கீரி ஆட் பண்ணிக்கிறேன், அதையும் நம்ம வதக்கிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து கொடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொடமிளகா ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொடமிளகா லைட்டாக வதங்கினா போதும், க்ரன்ச்சியாக இருக்கும் நம்ம கொடமிளகாவை பொறுத்தவரை, இல்லைன்னா டேஸ்ட் மாறிடும். கொடமிளகா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் கரம் மசால் தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா இதை வதங்கணும், தீஞ்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நிதானமாக நீங்கள் வதக்குங்க. இது நல்லா வதங்கினதும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கலாம். நல்லாவே வதங்கினதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சோயா சங்க்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து குட்டி குட்டி சோயா சங்க்ஸ் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெருசு கூட எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் அதில் ஜூஸியாகி டேஸ்ட்டாக இருக்கும். அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி எதுக்கு ஊற்றுறோன்னா அதில் நல்லா பாயில் ஆகணும், அதுக்காக தான் நம்ம தண்ணி ஊற்றுறோம். தேவையான அளவு உப்பு செக் பண்ணி நம்ம உப்பும் ஆட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வேக விட்டோம்னா இப்படி இருக்கும், இந்த ஸ்டேஜ் இருக்கும். அப்போ ஒரு கலர் கலரி விட்டுட்டு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதும் நம்ம ஒரு கலரு கலரி விட்டுட்டோன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு soya chunks semi gravy ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.